Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரீசெண்டாக நடக்கிற இஷ்யூ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். துப்புரவு பணியாளர்களோட போராட்டம் எல்லா மூலையிலையும் அதை பற்றி இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம தான் முதல்ல அதை எடுத்து பேசணும். தமிழக வெற்றி கழகம் தான் நிறைய பேர் அவங்க கூட போராட்டத்தில் கலந்து அதை பற்றி எடுத்து பேசணும். ஸோ ரீசெண்டாக கூட நம்ம அதை பற்றி வீடியோ போட்டோம். நம்மளோட IT wing சைட்லேருந்து, தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து அதை பற்றி டெய்லி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கோம். நம்ம தோழர்கள் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக ஒரு விஷயம் ஒன்று கேள்விப்பட்டேன். நம்ம தோழர் நம்ம கூட இருந்தவர் அதை பற்றி பேசியிருந்தார். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம், மக்களுக்கு இதை கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும், இதுவும் நடந்துட்டு இருக்குன்றதை. இது எந்த மீடியாலையும் நான் பார்க்கல. ஸோ அதனால தான் இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது நாளாக பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் ரிப்பன் பில்டிங் ஆப்போசிட்டில் போராடிட்டு இருக்காங்க. நிறைய அமைப்பு சேர்ந்தவங்க வந்து பார்க்குறாங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பாக டெய்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் நிர்வாகிகள் போய் பார்க்குறாங்க. ரீசெண்டாக நம்ம ஆதவ் அர்ஜுனா சார், சிடி நிர்மல்குமார் சார்லாம் போய் பார்த்துருந்தாங்க. அதே மாதிரி நம்ம மாவட்ட செயலாளர்கள்லாம் நிறைய பேர் போய் பார்த்தாங்க. அவங்களுக்கு தேவையான உணவுகள், தண்ணீர்கள், லேடிஸ்க்கு நிறைய விஷயங்கள் தேவைப்பட்டது. ஸோ அந்த விஷயங்கள் கொடுக்குறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிஜமாலே வருத்தமாக இருக்குங்க. இவ்வளோ நாள் போராடுறாங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவை சேர்ந்த நிறைய பேர் வராங்க, ஆனால் ரிப்பன் பில்டிங் பேக் கேட் வழியாக வராங்க. மேயர் இருக்கிற அந்த பிரியா அவங்க கூட எட்டி பார்க்க மாட்டாங்க. எப்போவுமே எங்கள் கூட சிரித்து பேசுகிறவங்க இந்த தொடர்ந்து இந்த எட்டு நாளாக எங்களை கண்டுக்கவே இல்லை. எல்லாம் பேக் கேட்டு வழியாக வராங்க, பேக் கேட் வழியாக போகிறாங்க. அவங்க உட்கார்ந்து இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாருமே நவரல. சாப்பிட போகிறாங்க, வராங்க, வெளியே போகிறாங்க, வராங்க. யோசிச்சு பாருங்கள், லேடிஸ் எல்லாம் எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்க சொல்கிறாங்க, கொரோனாலலாம் இந்த ரெண்டு கையால் தான் பாடி அள்ளி போட்டோம், என் ரெண்டு ரெண்டு கையால் தான் திமுகவுக்கு மேடை போடும்போது ப்ளீச்சிங் பவுடர் கொட்டினது இந்த ரெண்டு கையால். இருபத்தி நாலு மணி நேரமும் எங்கள் சேவை அவங்களுக்கு தேவைப்பட்டது. இப்போ நாங்கள் அவங்களுக்கு தேவையில்லையா? அவங்க கேட்குற விஷயம் நியாயமாக தானே இருந்தது. நம்மளாம் ஒரு சின்ன பண்ணு கெட்டு போய் நம்ம சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆனால் நம்மளால் அந்த வலி எப்படி தாங்க முடியுமா? வாமிட் வரும், டாக்டர் கிட்ட போவோம், நம்மளால் இருக்கவே முடியாது. ஸோ அவங்களாம் தினசரி அந்த குப்பைக்குள்ளே கைவிட்டு எடுக்கிறாங்க. அதில் எவ்வளோ அழுகி போன பொருட்கள் இருக்கும், ஊசி போன பொருட்கள் இருக்கும், எத்தனை அசிங்கமான விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அவங்க அந்த கையை விட்டு எடுத்து அதை சுத்தம் செய்கிறவங்க இப்போ ரிப்பன் பில்டிங் வெளியே ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. நிஜமாலே ரொம்ப வருத்தமாக இருந்துங்க. அப்போ தான் ரீசெண்டாக ஒரு வீடியோ நம்ம பார்வைக்கு வந்தது. நம்ம மத்திய சென்னையை சேர்ந்த எக்மோர் மேற்கு பகுதி சேர்ந்த நம்ம நிர்வாகி நந்தா அவர்கள், நம்ம நண்பர் தான். அவர் ஒரு வீடியோ ஒரு பதிவு போட்டிருந்தார். அதை பார்க்கும்போது, ஓ இது வேற நடக்குதா? அதாவது அந் அவங்களோட வேலைக்கு வேற ஆளை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நான் சொல்கிறத விட அந்த தோழர் பேசின நந்தா அவர்கள் பேசின வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பாருங்க.
தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, துப்புரவு பணியாளர்கள் கடந்த ஒரு அஞ்சு நாளாகவே சென்னை கார்ப்பரேஷன் ரிப்பன் பில்டிங் அந்த அலுவலகம் வெளியே சாலை ஓரத்தில் பார்த்தீங்கன்னா போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு பிட் நோட்டீஸை இந்த மாதிரி ஒரு பிட் நோட்டீஸை சென்னை பெருநகர கா மாநகராட்சி பார்த்தீங்கன்னா வீடு வீடாக கொடுத்துட்டு வராங்க. எதுக்கு?
நீங்களே சொல்லுங்கள், எதுக்கு இந்த மாதிரி கொடுக்கணும்? ஒரு கடுமையான ஒரு வெயில்லையும் இரவு நேரத்தில் கொசு கடியிலையும் தன் குழந்தைங்களோடு அந்த துப்புரவு பணியாளர்கள் கடுமையான ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கும் போது இந்த மாதிரி ஒரு பிட் நோட்டீஸை கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா இன்வீரோ, இந்த நிறுவனம் இந்த நிறுவனத்தில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அதே அவங்க செஞ்ச அதே வேலைக்கு ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு ஜாயினிங் போனஸாக நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணாக்கா மூவாயிரம் ரூபாய் ஜாயினிங் போனஸா? சார், இது நியாயமா? ஐயா முதல்வர் அவர்களே, இது நியாயமா? அவங்க என்ன கேட்குறாங்க? பதினஞ்சு வருஷம் உழைப்புக்கான தீர்வு கேட்குறாங்க. நீங்கள் தானே தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அறிக்கையில் நீங்கள் தானே கொடுத்துருக்கிறீங்க. அதை தானே அவங்க கேட்குறாங்க. அதுக்கு தானே போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போது அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பிட் நோட்டீஸை வீடு வீடாக கொடுத்துட்டு வர்றது எந்த விதத்தில் நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். அவங்க இல்லைன்னா கொரோனா பீரியடில், கொரோனா வந்த டைமில் நாங்களாம் எவ் நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். ம் அவங்க கொரோனா பீரியடில் அவங்க இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. மருத்துவர்களும் காவல்துறையும் அதுக்கு அடுத்தது தன் உயிரை பயண பணைய வச்சு வேலை செஞ்சவங்க யாருன்னு பார்த்தோன்னா துப்புரவு பணியாளர்கள் மட்டும்தான். அந்த நேரத்தில் நம்மளுக்கு உயிரை அவங்க உயிரை பார்த்து நம்மளுக்கு வேலை செஞ்சுருக்காங்களே, அவங்களுக்கு தானே பணி நிரந்தரம் செய்ய சொல்கிறாங்க. ஏன் ஏன் செய்யாமல் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா? இந்த போராட்டத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்காம இந்த மாதிரி ஒரு பிட் நோட்டீஸை வீடு வீடாக கொடுத்து திருப்பியும் அவங்க வேலைக்கு வேற ஒரு பணி நீற்றம் செஞ்சு வேற ஒருத்தரை நீங்கள் வேலைக்கு ஆள் எடுக்கிறது நியாயமா? இதை தமிழக வெற்றி கழகம் சார்பாக மிக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அவங்க போராட்ட காலத்தில் ஈடுபட்டிருக்கும் போது முதல் முதலாக அவங்களுக்கு தண்ணியும் அவங்களுக்கு உணவும் வழங்கினது தமிழக வெற்றி கழகம் தான். அது மிகவும் பெருமை அடைகிறோம். இந்த மாதிரி ஒரு போராட்ட காலத்தில் தமிழக வெற்றி கழகம் முழுமையாக ஈடுபடும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐயா முதல்வர் அவர்களே, அவங்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்க. தீர்வு கொடுக்காம இந்த மாதிரி பிட் நோட்டீஸ் வீடு வீடாக கொடுத்து வேற ஆளை நீங்கள் எடுத்தாலும் அவங்க வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு மேலே வேலை செய்ய மாட்டாங்க. இந்த ஜாயினிங் போனஸுக்காக மட்டும்தான் வருவாங்க. ஆனால் அவங்களாம் தன் உயிரை கூட பார்க்காம கொரோனாவில் வேலை செஞ்சுருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலையை கொடுங்க. அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான நீங்கள் கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கையில் எப்படி கொடுத்துருக்கீங்களோ அதுக்கான வேலையை அவங்களுக்கு கொடுங்க. அவங்களுக்கு நம்ம எந்த விதத்துலையும் துரோகம் பண்ணக்கூடாது. இந்த வேலைக்கு ஜாயின் பண்ணி இப்போ குப்பை வாரிட்டா மக்கள் எல்லாரும் ஒரு மக்கள் கவனத்திற்கு இது. இப்போ நம்ம வீட்டாண்ட குப்பை சேரலை, வேலை நடக்குதுன்னு நினைக்காதீங்க. இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சவங்க அவங்களுக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய ஒரு துரோகம் தான் அது.
அவங்க வேறு எதுவும் கேட்கல, மானியம் கேட்கல, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மானியம் வரல அதெல்லாம் கேட்கல. அவங்க நாங்கள் உழைத்த உதிப் உழைப்பு பதினஞ்சு வருட காலமாக நாங்கள் உழைத்த உழைப்புக்கு நீங்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கைக்கு நிரந்தரமான ஒரு வேலையை தான் கேட்குறாங்க. அதை மட்டுமே கொடுங்க. சென்னையில் எத்தனோ தெருவுகள் மேடு பள்ளமாக இருக்குது.
நந்தா அவர்கள் பேசின வீடியோ கிளிப்பிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்தது அந்த விஷயம்? உங்களால் அக்செப்ட் பண்ண முடியுதா? ஸோ அதை பார்க்கும்போது நிஜமாலே கோவம் வந்துச்சுங்க. இத்தனை பேர் போராடிட்டு இருக்காங்க, எட்டு நாளாக நியூஸில் போடுறாங்க இவங்களை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, இதுக்கு மேலே நீங்கள் போராடினீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம். ஸோ உடனே அங்கே இன்னும் போராட்டங்கள் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. என் பார்வைக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க அரெஸ்ட் பண்ணாங்கன்னா இது வேற மாதிரி வெடிக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தலைவர் தளபதி அவர்களே களத்துக்கு வர அதிக வாய்ப்புகள் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், ரிப்பன் பில்டிங் வெளியே பார்த்தீங்கன்னா விஜயனெல்லாம் வந்து நின்னார்னா அந்த சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக இருக்கும், க்ரௌட் அதிகமாகும். ஸோ அதுக்கு பெட்ரு அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணி அவங்களோட இயல்பு வாழ்க்கைக்கே அவங்கள விட்டுருங்க. அவங்க அவங்க வேலையை செஞ்சுக்க போகிறாங்க. எதுக்கு அதை தனியாருக்கு மாற்றி அவங்கள இவ்வளோ கொடுமைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணவங்க. ஸோ அவங்கள இந்த மாதிரி பண்ணுறதுல இப்போ ரீசெண்டாக நியூஸில் வந்த விஷயம் கூட நம்ம தமிழக வெற்றி கழகம் கண்டிச்சிருக்கு. இதை நீங்கள் பண்ண ரொம்ப தப்புன்னு சொல்லி வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. அதனால் வருங்காலத்திலையும் இனிமேவும் தமிழக அரசு இதே மாதிரி விஷயங்கள் பண்ணால் ஜல்லிக்கட்டுக்கு எப்படி ஒரு புரட்சி ஏற்பட்டதோ அந்த மாதிரி இளைஞர்கள், தமிழக வெற்றி கழகம் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ரிப்பன் பில்டிங் வெளியே இப்போ ரெண்டாயிரம் பேர் தான் இருக்காங்க. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா அது ஒரு ஐயாயிரமாக மாறும், பத்தாயிரமாக மாறும், கடைசியில் லட்சக்கணக்காகவும் அது ஒரு தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தும்ன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜி. நன்றி.
இதனால எவ்வளோ பொ- பொம்பளைங்களுக்கு எவ்வளோ அவஸ்தை தெரியுமா? என்ன நான் நோய் வருமோன்னு யாருக்கு தெரியும்? வந்து கூட நீங்கள் எட்டி பார்க்க மாட்டீங்க, என்ன பதிலுன்னு கூட கேட்க மாட்டேன்றீங்க. இது நியாயமா?
தன்னை மக்களின் முதல்வர்னு சொல்லிக்கிட்ட முதல்வர் ஸ்டாலின் ஆழ்ந்த மௌனத்துல இருக்காரு. அவரை எழுப்புறதுக்கு தூய்மை பணியாளர்களின் குரல்கள் மட்டும் போதாது, நம்மளோட குரலும் சேரணும். நாம நல்லா இருக்கணும்னு எல்லா கடினமான சூழ்நிலையிலையும் உயிரை பணயம் வச்சு உழைச்ச அவங்களோட கோரிக்கைகள் நம்மளோடது. அந்த உணர்வுல தான் அவங்களோட ஆரம்பத்துல இருந்து களத்திலே நிக்குது தமிழக வெற்றி கழகம். எதிர்த்து கேள்வி கேட்க யாரும் இல்லாத ஒடுக்கப்பட்ட மக்கள் தானேன்னு ஓரங்கட்ட பார்த்த ஆளும் மன்னர்களுக்கு பேரிடியா இறங்கி இருக்கிறாரு தலைவர் விஜய். அவரோட வலிமையான எதிர்குரல் தாவேக்கவினர் மூலமா தூய்மை பணியாளர்களின் போராட்டத்துக்கு வலு சேர்த்திருக்கு. தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் இப்பவும் நிக்குது, எப்பவும் நிக்கும்.